தலைவர் கலைஞருடைய லைஃப் பார்த்தீங்கன்னா அவருடைய அவருடைய சின்ன பதினாலு வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே போராட்டங்கள் தான், போராட்டமயமான வாழ்க்கை தான்.
ஓகே.
பத்மாவதி அம்மா தான் அவங்களுடைய மூக்காமுத்தி அம்மா அவங்களுடைய அம்மான்னு நினைக்கிறேன்.
ம்.
அவங்க தான் வந்து வந்து நம்ம பழம்பெரும் பாடகர் இவங்க டிஎஸ் ஜெயராமன் அவங்க சகோதரி அவங்க. அவர் தான் கலைஞரை வந்து மாடர்ன் டேட்ஸ் தேட்டருக்கு கூப்பிட்டு போகிறார். என்னுடைய மரும இவர் இருக்கார், எங்கள் மருமகன் ஒருத்தர், அவருக்கு நல்லா எழுதுவார் அப்படின்னு சொல்லி அவரை கொண்டு போகிறாருன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அவருடைய மருமகன் தான் mu.ka.muthu. அவங்களுக்கு வந்து கலைஞருக்கு அந்த நேரத்தில் வந்து கல்யாணம் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் தாலி கட்டுற உட்கார நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆளை காணோம். எங்கே போயிட்டார், எங்கே போயிட்டு தேடிட்டு இருக்காருன்னு அவர் போராட்டத்தில் போயிட்டு இருக்காரு, ஒவ்வொரு போராட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு கோஷம் போட்டுட்டு போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. போய் தேடி பிடிச்சி மறுபடியும் முதல்ல கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் போராட்டத்துக்கு போங்க மாப்பிள்ளை அப்படின்னு கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு அவரை க கல்யாணம் பண்ணிட்டு ம அவர் போராட்டத்துக்கு போயிட்டார். போலீஸில் பிடிச்சி பிடிச்சிட்டு போயிட்டாங்க அவர்.